One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் யோகங்கள் தோஷங்கள் இப்படி பல பேர் பல விதமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ யோகங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும், தோஷங்களை பற்றியும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது இதில் யோகங்கள் என்னென்ன இருக்குது, தோஷங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறைந்தபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்டாவது சொன்னால் தான் ஜோதிடம் பார்க்குறதுக்கு உகந்தது, ஜாதகம் பார்க்கறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தோஷம் இருக்குது, அதனால நீங்கள் இதை செஞ்சே தீரணும், இதை உடனே நீங்கள் மாற்றலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த பூஜை வந்து டோட்டலாக பத்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவாகும். உங்கள் பார்ட்டுக்கு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கொடுங்க, அல்லது இந்த மாதிரி ஒரு தகடை வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த எழுதியிருக்குமா தகடு, அந்த மாதிரி தகடை வாங்கி வச்சுங்க. செப்பு தகடு வாங்கி அதில் மந்திரம் எழுதியிருக்கும், அதை வீட்டில் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா வாங்க கேரளா வரைக்கும் போயிட்டு வந்து அங்கே ஒரு பூஜையை போட்டோம்னா சரியாக போயிடும். இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதனாலலாம் வந்து எதுவுமே மாறவே மாறாது. அதனால் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகள், அனுபவிக்க வேண்டிய யோகங்களை வந்து கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும். அதே போல் சந்திக்க வேண்டிய கஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் கண்டிப்பாக சந்திச்சே தான் தீரணும். இதில் வந்து இந்த கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் போட்டு மைனஸ்லாம் பண்ண முடியாது. விதை விதைத்தால் விதை, வினை விதைத்தால் வினை, அவ்வளோதான். இதை தவிர இதில் வேற மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன தோஷத்தை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதுர் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது என்ன பிதுர் தோஷம்? பிதுர்னா தந்தை. தந்தையால் ஒரு மகனுக்கோ மகளுக்கோ ஏற்படக்கூடிய தோஷத்தை சொல்கிறது தான் நம்ம பிதுர் தோஷம் அப்படிங்கிறோம். ஒரு தந்தை வந்து தன்னோட பிள்ளை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாரா அப்படின்னா கிட்டத்தட்ட நினைக்கவே மாட்டார். எப்படி இருந்தாலும் நாம கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிதான் நினைப்பார் இல்லையா? அப்பேற்பட்ட தந்தை வந்து எப்போதைக்கு வந்து மகனுக்கு மேலேயோ மகள் மேலேயோ ஒரு சாபத்தை விடுவார் அப்படின்னு பார்க்கும்போது, சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தந்தையை வந்து மதிக்காத பிள்ளைகள் கூட சில பேர் விட்டுடுவாங்க. தந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டுடும் சில பிள்ளைங்க. பார்த்தீங்கன்னா கடனை இழுத்து விட்டுட்டு தந்தை வந்து கடன் கட்டுற சூழ்நிலை உருவாயிடும். அடுத்தது தந்தை வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடனை உடனே வாங்கி பிள்ளைகளுக்கு செய்வார். அதுங்க பார்த்து ஊதாரித்தனமாக விட்டுட்டு அந்த கடனுக்கு சேர்த்து வட்டியும் கட்டுற அளவுக்கு தந்தை தலையில வந்து மிடிச்சிரும். இந்த பொருளாதார நெருக்கடியை கூட வந்து அவங்க பொறுத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து உழைக்கிற அளவுக்கு தகுதி இருக்கிற வரைக்கும், உழைக்கிற அளவுக்கு உடல் ஆற்றல் இருக்கிற வரைக்கும் அவங்க பெரிய அளவுக்கு மற்றவர்களை சார்ந்து இருக்க மாட்டாங்க. ஆனால் சில நேரங்களில் பார்க்கும்போது பெற்றோர்களுக்கு வயதான காலத்தில் ஒரு நம்பிக்கை குறையும். ஏன்னா உடல் வந்து பழைய அளவுக்கு ஒத்துழைக்காது. அதே போல் மனதில் வந்து ஒரு தைரியமும் குறைவாக இருக்கும். எந்த நேரத்தில் என்ன ஏற்படுமோ அப்படின்னு தெரியாது இல்லையா? அப்போ ஒரு வந்து பிள்ளைகளோட அரவணைப்பு தேவைப்படும். அந்த நேரம் பார்த்து என்ன பண்ணும், சில பிள்ளைங்க வந்து மனைவியோட பேச்சை கேட்டுட்டு தந்தையை கவனிக்காமல் விட்டுடுவாங்க, திரும்பி பார்க்காம விட்டுடுவாங்க.
இன்னும் சில பேர் வந்து உணவுக்கு, உடைகளுக்கு, அடிப்படை தேவைகளுக்கு கூட சில தந்தைகள் சிரமப்படும் போது, உடல்நிலை முடியாமல் மருத்துவம் செய்வதற்கு காசு இல்லாமல் தடுமாறும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் கண்டுக்காம விடுதில்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த தந்தை வந்து மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க, நீ நல்லா இருப்பியா, நீ வளர்க்குறதுக்கு உன்னை வளர்க்குறதான்னு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்ன இந்த மாதிரி இந்த பண்ணிட்டியே அப்படின்னு மனசளவில் நினைக்கிறாங்கல்ல, அதுவே வந்து சாபமாக சேரும் அப்படின்னு ஒன்று சொல்கிறது தான் இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா பிதுர் தோஷம் அப்படிங்கிறோம். உண்மையிலே அந்த பிதுர் தோஷம்லாம் உண்டா இல்லையா அப்படியெல்லாம் தேவையில்லை. பொதுவாகவே யாருக்காவது இடையூறு பண்ணும் கூட அவங்களுடைய மனசு வந்து நம்மளை நினைச்சு ஒரு மாதிரி வேதனைப்படும், நம்மளை ஒரு மாதிரி சபிக்கும் இல்லையா, அதுக்கே பவர் உண்டு. ஒருத்தங்க நம்மளை வாழ்த்தும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த வாழ்த்துக்கும் ஒரு பவர் உண்டு. அதனால தான் சொல்றாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்து அதை மனசுக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. நாம எங்க நமக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கை குறைவாகவே மனசுக்குள்ள பதிய வச்சீங்கன்னா சாதாரணமாக நடக்கிறது கூட நடக்காது. இதுதான் இந்த இடத்துல பிதுர் தோஷம்ங்கிறது. ஒரு ஜாதகத்துல சூரியன் இருக்கிற இடம், சூரியன் என்ன மாதிரி சிக்கல்களை சந்திச்சிருக்கு, சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கிறது முதல் வகை. அப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னா ஒன்பதாம் இடத்தை குறிக்கக்கூடியது ஒன்பதாவது ஸ்தானம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே இடத்துல சூரியன் இருந்தால் அப்ப அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும், அந்த பாவம் பாதிக்கப்படும்ங்கிறதுனால இது வந்து ஒரு வகையில் பிதுர்தோஷமாக எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்தது பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுப்போம். பாவக்கிரகங்கள்னா இந்த என்னென்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் சுபாவத்தால் பாவக்கிரகங்களாக இருந்தாலும் இந்த கிரகங்கள் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து அதுக்கு ஒரு சுபக்கிரகங்களோட பார்வை கிடைத்திருந்தா அந்த பாதிப்பு வந்து பெரிய அளவுக்கு கிடையாதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடிப்படை தேவைகளை பெரிய போராட்டம் இல்லாமல் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது. அதனால தான் அதை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு அனுபவிக்கிற பாக்கியம் எனக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அனுபவிக்க வேண்டிய பாக்கியத்தை உங்களுக்கு தரக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். அந்த இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பாவக்கிரகங்கள், சூரியனை பற்றியும் செவ்வாயை பற்றியும் சொல்லியாச்சு. அதுக்கு வந்து சுபக்கிரகங்களோட பார்வை இருந்ததுனால் பாதிப்பு கிடையாது. சனி இருந்ததுன்னா எப்படி இருந்தாலும் பாதிப்பு தான். ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பது அவ்வளோ ஒரு நல்ல பலனை கொடுக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஒன்பதாம் இடத்தில் ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்தால் கூட அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்காது. இந்த மாதிரி ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை தான் பிதுர் தோஷம் அப்படின்னு சொல்றோம். அப்ப சூரியன் வந்து அந்த இடத்துல இருந்தா மட்டும்தானா அப்படின்னு பார்க்கக்கூடாது. சூரியன் எட்டாம் இடத்தில் இருந்தால் கூட சரி, ஏன்னா சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறைவது அவ்வளவு சிறப்பு இல்லை. அதே மாதிரி ஒரு லக்னத்துக்கு பகை ஸ்தானத்திலேயோ பாதக ஸ்தானத்திலேயோ சூரியன் போய் அமர்ந்தாலும் அந்த பாதிப்பு உண்டு. எப்படி இருந்தாலும் பிதுர் தோஷம்ங்கிறது சூரியனும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்படும் போது சூரியனை வைத்தும் கண்டுபிடிக்கலாம், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்தும் சில நேரங்களில் கண்டுபிடிக்கலாம். இதை தான் பிதுர் தோஷம்ங்கிறது. இந்த பிதுர் தோஷத்துக்கு வந்து எப்படி நீக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதெல்லாம் நீக்கலாம் முடியாது. இதெல்லாம் நீக்கணும்னு ஆசைப்பட்டா நாளைக்கு உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆதாயங்களும் யாராவது நீக்கி விட்டுட்டு போயிடுவாங்கல்ல, அப்படி கணக்கு கிடையாது அது. அப்போ நம்ம செய்த தவறுகளை உணரும் போது என்ன பண்ணலாம்னா, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல, தந்தை இருந்தாங்கன்னா தந்தையை வந்து ஒரு போய் கேட்டிங்கன்னா எப்போதும் மன்னிப்பு அளிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பேரும் அம்மாவும் அப்பாவும் தானே. அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாலே பிதுர் தோஷங்கள் வராது. அடுத்தது தந்தையே இல்லையே, நம்ம இருக்கிற காலத்துல தந்தையோட அவங்களோட அந்த பெருமையும் அவங்களோட அந்த இதுவும் நம்ம உணராம விட்டுட்டோமே, அவங்களோட அருமையும், இப்போ என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுன்னா, தந்தை வயதில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுறாங்களே எத்தனை பேர், சில பேரை பார்த்தா கூட நம்ம தந்தையை பார்க்குற மாதிரி தாத்தாவை பார்க்குற மாதிரி ஞாபகம் வரும்ல, அவர்களுக்கு வந்து என்ன முடிந்த உதவிகள் செய்து கொடுக்கலாம். மருத்துவ உதவி செய்து கொடுக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச பொருள் வாங்கி கொடுக்கலாம், ஆடை அந்த மாதிரி சில விஷயங்கள், துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்களை செய்தாலே உங்களுக்கு பிதுர் தோஷங்கள் நீங்கிவிடும். ஏன்னா யாரால பாதிக்கப்பட்டோமோ அவர்களே வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அது வந்து நீங்கும், அவ்வளவுதான். ஒரு குற்றவாளி வந்து ஒரு தண்டனை வந்து நம்ம தேவையில்லாமல் நம்மளால ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசளவில் என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏதாவது சபிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நாமளே போய் மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒரு காம்பன்சேஷன் பண்ணிட்டோம்னா சரின்னு பெருந்தன்மையாக மன்னிச்சிருவாங்கல்ல. அதே போல தான் பெற்றோர் வயதில் உள்ளவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தொல்லை கொடுக்காம அவங்களுக்கு விருப்பப்பட்டதை செஞ்சு கொடுத்தோம்னாலே கிட்டத்தட்ட சரியாயிடும்னு நினைக்கிறேன். தந்தை வந்து இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க சில நேரங்கள் டிஸ்டர்ப் பண்ணால் கூட அவங்கள நல்ல மாதிரி கவனிச்சுக்கணும். அப்படி கவனிச்சிக்கலன்னா கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒருத்தங்களுக்கும் தன்னோட பிள்ளை இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், எவ்வளவு கஷ்டப்படுற குடும்பத்திலையும் சரி வசதியான குடும்பத்திலையும் சரி, தனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு தான் அந்த அம்மா அப்பா வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இதே இம்பார்ட்டன்ஸ் தான் நம்மை பெற்றவர்களும் நமக்கு கொடுத்திருப்பார்கள். அப்போ இந்த பிள்ளை வந்து நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போச்சுன்னா நம்ம எவ்வளோ மனசு சங்கடப்படுவோமோ, ஆயிரம் காரணங்கள் இருந்தால் கூட பெற்றவர்களும் அந்த மாதிரி நம்ம அவங்கள விட்டு விலகி வரும்போது சங்கடப்படுவாங்கல்ல. இந்த எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும், இதுவே வந்து மிகப்பெரிய பிதுர் தோஷத்துக்கு பரிகாரமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தந்தை வர்க்கத்துக்கு அல்லது தந்தையை சார்ந்தவர்களுக்கு நமக்கு பிதுர்தோஷம் இருக்கிற மாதிரி உணரும் போது வயதில் மூத்தவர்கள் இருக்கக்கூடிய முதியோர் இல்லங்களுக்கு சென்று ஆதரவற்ற முதியோர்கள் இருக்கிற இடங்களுக்கு போய் அவங்களுக்கு தேவையான உணவு, உடைகள் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல மாதிரியாக நடக்கும். ஏன்னா இதையும் மீறி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து மனம் நிறைவாக இருக்கும். இதுக்கு ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுறது தான் ஆவணி மூலம் அப்படிங்கிறது. ஏன்னா சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அந்த மாதத்துக்கு ஒரு சிறப்பாக சொல்லப்படுது. அடுத்தது பார்க்கும்போது dhanusu ராசி அப்படிங்கிறது பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்ங்கிறதுனால அது தந்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடமா எடுத்துக்கிறோம். அங்கிருந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கேருந்து சிம்ம ராசி ஒன்பதாம் இடம், அந்த இடத்துல சூரியன் இருக்கிறது. இதெல்லாம் சில விஷயங்கள் அவங்க கணக்கு பண்ணி தான் அதிகாலத்தில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர்களும் முதியோர்களுக்கு உங்களால் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தான தர்மங்களையும் செய்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போங்க. இந்த நாட்கள் வந்து ரொம்ப உகந்த நாட்களாக இருக்கிறதுனால இந்த ஆவணி மூலம் அன்று இது செய்வது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதுமானது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.